விதி எப்போது மாறும் நண்பர்களே, ரொம்ப நாளைக்கு முன்னாடி டோட் ஒரு நகரத்தில் பதினான்கு வயது சிறுவன் ஒருவன் தன் தாயுடன் வசித்து வந்தான். அந்தப் பையனின் பெயர் ஆரவ். கண்களில் ஒரு அமைதியான கனவும் முகத்தில் கடின உழைப்பின் நிழலும் இருந்தது. ஆரவின் தந்தை சில வருடங்களுக்கு முன்பு நீண்டகால நோயால் பாதிக்கப்பட்டு இறந்தார். ஆரவ் அந்த நாளை ஒருபோதும் மறக்க முடியாது. அதன் பிறகு வீட்டில் விளக்குகள் அணைந்து போனது போல் தோன்றியது. இப்போது வீட்டின் பொறுப்பு தாய் மற்றும் மகனின் பலவீனமான தோள்களில் உள்ளது. பள்ளிக்குப் போவதை நிறுத்தினான். தெருமுனையில் ஒரு ஜூஸ் கடை இருந்தது. அங்கு ஆரவ் காலை முதல் மாலை வரை வேலை செய்து வந்தார். பிளாஸ்டிக் கண்ணாடிகளை கழுவுதல், ஐஸ் பெட்டிகளை தூக்குதல் மற்றும் வாடிக்கையாளர்களுக்கு ஜூஸ் பரிமாறுதல் புன்னகையுடன் செய்து வந்தான். அந்தக் கடையின் உரிமையாளர் கடுமையான சுபாவம் கொண்டவர். ஒவ்வொரு சிறிய விஷயத்திற்கும் கத்திக் கூச்சலிடுவார். ஆரவ் அடிக்கடி வானத்தில் பறக்கும் விமானத்தைப் பார்க்கும் போதெல்லாம் அவரது கண்கள் ஒளிரும். அவன் தன் கழுத்தை உயர்த்தி நீண்ட நேரம் பார்த்துக் கொண்டிருப்பான். ஒவ்வொரு முறையும் அவன் மனதில் அதே கேள்வி எழுந்தது. நான் எப்போதாவது ஒரு விமானத்தை பறக்க முடியுமா? நான் ஒரு விமானியாக முடியுமா? ஒரு நாள் மதியம் ஆனது. கடையில் கூட்டம் குறைவாக இருந்தது. அனல் காற்று வீசிக் கொண்டிருந்தது. அவன் உடல் வியர்வையால் நனைந்திருந்தது. அப்போது ஒரு பெரிய கார் கடையின் முன் நின்றது. காரில் இருந்து ஒரு மனிதர் இறங்கினார். வெள்ளைச் சட்டை, கருப்பு கண்ணாடி மற்றும் பளபளப்பான காலணிகள் அணிந்திருந்தார். கடைக்காரர் உடனடியாக ஆரவை அழைத்தார். ஆரவ் பறக்கும் விமானத்தை பார்த்துக் கொண்டு இருந்தான். அது மேகங்களுக்கு நடுவே தொலைந்து போனது போல் இருந்தது. அவன் மனம் பறக்க ஆரம்பித்தது. இப்போது அந்த கடைக்காரரின் அலறல் அவரது கனவுகளை சிதைந்தது. ஆரவ் பயத்தில் அதிர்ச்சியடைந்தான். அவன் விரைவாக சாறு தயாரித்து பணக்காரருக்குக் கொடுத்தார். அந்த மனிதன் அவன் கண்களைப் பார்த்துக் கொண்டே இருந்தான். அந்தக் கண்களில் ஏதோ வித்தியாசம் தெரிந்தது. மகனே, நீ ஏன் பள்ளிக்குப் போகவில்லை என்று கேட்டார். ஆரவ் தலை குனிந்து பதிலளித்தான். என் அப்பா உயிருடன் இருந்தவரை நான் பள்ளிக்குச் சென்றேன். பின்னர் அவர்கள் சென்ற பிறகு நான் என் அம்மாவுடன் தனியாக இருக்கிறேன். இப்போது நான் வேலை செய்ய வேண்டும். அந்த மனிதன் சில கணங்கள் அமைதியாக இருந்தான். பிறகு மெதுவாகச் சிரித்தான். சரி, உங்க கனவு என்ன? ஆரவ் தயங்காமல், ஐயா, நான் ஒரு விமானியாக விரும்புகிறேன் என்றான். எனக்கு ஒரு நாள் விமானத்தில் பறக்க ஆசை. அந்த மனிதன் அவன் கண்களைப் பார்த்துக் கொண்டே இருந்தான். வறுமையின் சதுப்பு நிலத்தில் பூக்கும் ஒரு மலர், இவ்வளவு எளிமையான, உண்மையான மற்றும் அப்பாவி கனவு. அவர், மகனே, கடினமாக உழை என்றார். கனவு பெரியது, ஆனால் சாத்தியமற்றது அல்ல. ஆனால் இதை நிறைவேற்ற ஆய்வுகள் அவசியம்.
ஆரவ்வின் கண்கள் மின்னின. ஆனால் அவர் மெதுவாக, ஐயா, நான் எப்படி படிப்பது என்றார். கட்டணம் செலுத்த பணம் இல்லை. கடையில் வேலை செய்வதும் அவசியம். அந்த மனிதன் அவன் முதுகில் தட்டினான். நான் நாளை மீண்டும் வருவேன். அப்புறம் பேசலாம். இப்போது நான் போக வேண்டும். அந்த நபர் அங்கிருந்து சென்றுவிட்டார். ஆரவ் அவர் வார்த்தைகளைப் பற்றி நீண்ட நேரம் யோசித்துக் கொண்டிருந்தான். அவன் கண்களில் நம்பிக்கையின் தீபம் எரிந்து கொண்டிருந்தது. மறுநாள் ஆரவ் கடையில் இருந்தார். ஆனால் அவரது கவனம் மீண்டும் மீண்டும் தெருவின் திருப்பத்தை நோக்கிச் சென்று கொண்டிருந்தது. அந்த ஆள் வருவாரா? நாள் முழுவதும் கடந்துவிட்டது. ஆனால் அந்த மனிதன் வரவில்லை. ஆரவ் கொஞ்சம் சோகமாகிவிட்டான். ஆனால் பின்னர் அவர் தனக்குள் சொல்லிக் கொண்டார், ஒருவேளை அவர் மிகவும் பிஸியாக இருக்கலாம். ஆனால் அவர் நாளை வரலாம் என்று உறுதியளித்துள்ளார். பல நாட்கள் கடந்துவிட்டன. ஆரவ் இப்போது தினமும் காத்திருக்கிறான். ஆனால் அந்த மனிதன் வரவில்லை. ஒரு வாரம் கழித்து ஒரு நாள் அது கார் கடையின் முன் நின்றது. அது அதே மனிதர்தான் என்பதை ஆரவ் உணர்ந்தான். அவர் விரைவாக அவர்களை அடைந்தார். ஐயா, நீங்க வந்துட்டீங்க. அந்த மனிதர் சிரித்துக் கொண்டே, ஆம், நான் வந்தேன் மகனே என்றார். சொல்லுங்க, நீங்க இன்னும் விமானி ஆகஸ்ட் விரும்புறீங்களா? ஆரவ் கண்களில் மீண்டும் அதே பிரகாசம் திரும்பியது. ஆமாம் ஐயா, அதுதான் என் கனவு. அப்புறம் கேளு, அருகிலுள்ள அரசு பள்ளியில் சேருங்கள். அங்கே கட்டணம் ரொம்ப குறைவு. காலை பள்ளிக்குச் செல், மதியம் முதல் இரவு வரை கடையில் வேலை செய், இரவில் படி. நீங்கள் கடினமாக உழைத்தால் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். ஆரவ் உற்சாகமாக தலையசைத்தான். நான் செய்வேன் சார். நான் மிகவும் கடினமாக உழைப்பேன். மறுநாள் அந்த மனிதன் ஆரவுடன் பள்ளிக்குச் சென்றான். ஆவணங்களை நிரப்பினேன். முதல்வரிடம் பேசி ஆரவுக்கு அட்மிஷன் கிடைத்தது. இப்போது ஆரவ் வாழ்க்கையில் ஒரு புதிய திருப்பம் ஏற்பட்டது. காலை ஏழு மணி மணிக்கு பள்ளி. மதியம் இரண்டு மணி முதல் இரவு எட்டு மணி வரை கடையில் வேலை, பின்னர் இரவு பதினோரு மணி வரை படிப்பு. எரியும் விளக்கின் வெளிச்சத்தில் இரவு வெகுநேரம் வரை அவன் படிப்பதை அவன் அம்மா பார்த்துக் கொண்டிருப்பாள். சில நேரங்களில் அவள் சிரிப்பாள், சில சமயங்களில் கண்களைத் துடைத்துக் கொள்வாள். ஆரவ் வாடிக்கையாளர்களுக்கு ஜூஸ் கொடுப்பார், பணம் எடுப்பார், கண்ணாடிகளைக் கழுவுவார். பின்னர் ஓய்வு கிடைக்கும் போதெல்லாம் கடையின் பின்புறத்தில் அமர்ந்து புத்தகங்களைத் திறப்பார். இரவில் வீடு திரும்பும்போது அவரது தாயார் ரொட்டி சுட்டுக் கொண்டிருப்பார். இன்று பள்ளியில் என்ன சொல்லிக் கொடுத்தீர்கள்? அம்மா கேட்கிறாள். அம்மா, இன்று அறிவியல் விமானங்கள் எப்படி பறக்கின்றன என்று நமக்குச் சொல்லித் தந்ததா?
எவ்வளவு தெரிந்து கொள்ள வேண்டும்? கண்டுபிடித்தேன். பின்னர் அவர் தனது தாயின் பாதங்களை மசாஜ் செய்து கொண்டே படிக்க அமர்ந்திருப்பார். அந்த வீடு சிறியதாக இருந்தாலும் கனவுகளால் நிறைந்திருந்தது. நேரம் கடந்து கொண்டே இருந்தது. நேரம் கடந்து கொண்டே இருந்தது. பத்தாம் வகுப்பு தேர்வை எழுதி எண்பத்தைந்து சதவீதம் மதிப்பெண்கள் பெற்றார். இதனால் அப்பகுதி மக்கள் அதிர்ச்சியடைந்தனர். அம்மாவின் கண்களில் பெருமை தெரிந்தது. அவர் தனது மகனை மார்பில் அணைத்துக் கொண்டார். அவர் பதினொன்று மற்றும் பன்னிரண்டாம் வகுப்புகளை அறிவியல் பாடங்களுடன் படித்தார். இந்த வரிசை தொடர்ந்தது. காலையில் பள்ளி, பகலில் வேலை மற்றும் இரவில் படிப்பு. பன்னிரண்டாம் வகுப்பின் கடைசி ஆண்டில். இதனால் அப்பகுதி மக்கள் அதிர்ச்சியடைந்தனர். அம்மாவின் கண்களில் பெருமை தெரிந்தது. அவர் தனது மகனை மார்பில் அணைத்துக் கொண்டார். அவர் பதினொன்று மற்றும் பன்னிரண்டாம் வகுப்புகளை அறிவியல் பாடங்களுடன் படித்தார். இந்த வரிசை தொடர்ந்தது. காலையில் பள்ளி, பகலில் வேலை மற்றும் இரவில் படிப்பு. பன்னிரண்டாம் வகுப்பின் கடைசி ஆண்டில் நீ கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும் என்றார். நம்மும் காலையில் ஓடுவார். உடல் தேர்வுகளுக்கு தயாராகி புத்தகங்களில் மூழ்கிவிடுவார். ஜூஸ் கடையின் நிலை இன்னும் அப்படியே இருந்தது. ஆனால் இப்போது கடைக்கு வரும் மக்களும் அவரது அர்ப்பணிப்பை அங்கீகரிக்கத் தொடங்கியுள்ளனர். பல வாடிக்கையாளர்கள் பேச ஆரம்பித்தார். அவன் தேர்வெழுதி சில வாரங்களுக்குப் பிறகு முடிவு வந்து தேர்ச்சி பெற்றான். பின்னர் உடல் பரிசோதனையில் தேர்ச்சி பெற்ற பிறகு மருத்துவம் மற்றும் நேர்காணலிலும் தேர்ச்சி பெற்றபோது ஆரவ் தனது தாயைக் கட்டிப்பிடித்தார். அம்மா, நானும் ஒரு நாள் பறப்பேன். இப்போது அந்த நாள் வந்துவிட்டது. சில வாரங்களுக்குப் பிறகு வேதான் தனது முதல் விமானப் பயணக் கடமையைப் பெற்றார். அவர் புதியவர், ஆனால் தன்னம்பிக்கை நிறைந்தவர். அவர் தனது சீருடையை அணிந்து கட்டுப்பாட்டு அறைக்குள் நுழைந்தபோது போராட்டங்களை வென்றவர்களிடம் மட்டுமே காணப்படும் ஒரு நிலையான நடை அவரிடம் இருந்தது. விமான லெப்டினன்ட் ஆரவ் சர்மா புறப்படத் தயாராக உள்ளார். தலையை உயர்த்தினான். அந்த நாள் உண்மையிலேயே வந்துவிட்டது. அவர் தனது போர் விமானத்தில் அமர்ந்து வானத்தை நோக்கிப் பறந்தபோது அவன் கண்களில் கண்ணீர் இருந்தது. ஆனால் அவன் முகத்தில் ஒரு புன்னகை. நடுவில் ஒரு மகன் ஒரு தாயை பின்தொடர்ந்து பறந்து கொண்டிருந்தான். அம்மா, நீங்க என் கனவுகளை வளர்த்தீங்க. இன்று நான் உங்கள் வானமாகிவிட்டேன். அவன் தனக்குள் முணுமுணுத்தான். சில மாதங்களுக்குப் பிறகு ஆரவ் முதல் முறையாக சீருடை அணிந்து விடுமுறையில் வீடு திரும்பினார். கதவைத் தட்டினாள். அம்மா வெளியே வந்து தன் மகனைப் பார்த்துக் கொண்டே இருந்தாள். நீதான்? அவன் குரல் நடுங்கியது. ஆமாம் அம்மா, உங்க மகன் என்று சொல்லி அவள் காலில் விழுந்து வணங்கினான்.
அம்மாவின் கண்களில் இருந்து கண்ணீர் வழிந்தது. அன்று அம்மா முதல் முறையாக வேறொருவர் முன் பெருமையுடன் அதைச் சொன்னார். என் மகன் இப்போது வானத்தில் பறக்கிறான். அக்கம் பக்கத்தினர் அனைவரும் கூடினர். ஒரு காலத்தில் அவரை கேலி செய்த தெரு இப்போது கைதட்டல் சத்தம் கேட்டது. பள்ளி ஆசிரியரும் வந்து ஆரவ் கட்டிப்பிடித்தார். சில மாதங்களுக்குப் பிறகு வேதாந்த் ஒரு புதிய வீட்டை வாங்கினார். பக்கா சுவர்கள், சுத்தமான சமையலறை மற்றும் துளசி செடியை அம்மா வைக்கக்கூடிய ஒரு சிறிய பால்கனி. அம்மா, இந்த வீடு இனி உங்களுடையது. இப்போது நீங்கள் குப்பைகளை எடுக்க வேண்டியதில்லை. அம்மா அவன் முகத்தைப் பிடித்துக் கொண்டு, நீதான் மிகப்பெரிய பரிசு என்றாள். மகனே, இந்த வீடு வெறும் நிழல். சில மாதங்களுக்குப் பிறகு ஒரு புதிய வீட்டை வாங்கினார். பக்கா சுவர்கள், சுத்தமான சமையலறை மற்றும் துளசி செடியை அம்மா வைக்கக்கூடிய ஒரு சிறிய பால்கனி. அம்மா, இந்த வீடு இனி உங்களுடையது. இப்போது நீங்கள் குப்பைகளை எடுக்க வேண்டியதில்லை. அம்மா அவன் முகத்தைப் பிடித்துக் கொண்டு, நீதான் மிகப்பெரிய பரிசு என்றாள். உங்களுடைய வாழ்வின் செயல்முறைகளை நீங்கள் விழிப்புணர்வோடு உருவாக்கினால் உங்களுக்கு விதி என்பதே இல்லை. விதி என்பது நூறு சதவீதம் உங்களுடைய உருவாக்கம். நன்றி, வணக்கம்.